என் பெயர் கா முகமது ஆசிப். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் நடுநிலைப்பள்ளி, எஸ்கேசி ரோட், ஈரோடு. சமூகம் என்னும் காட்டுக்குள்ளே ஒற்றை மூங்கிலா இருந்த என்னை பள்ளியில் எடுத்து வளர்த்து கற்றுக் கொடுத்து செதுக்கி எனக்குள் மறைந்து கிடந்த தனித்தன்மையை வெளிப்படுத்தும் வகையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, கல்லெடுத்து விளையாடியது போல சொல்லெடுத்து விளையாட வந்திருக்கும் மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் இப்போது காமராஜர் பற்றி பேசப் போகிறேன். நாட்டுக்கு உழைத்த நல்லவர் காமராஜர். சுதந்திர போராட்டத்திற்கான ஒத்துழைப்பு, கல்விக்கான பணிகள், நாட்டுக்கு ஆற்றிய தொண்டுகள் இளம் சமுதாயத்துக்கு முன்னுதாரணமாகவும் இந்திய வரலாற்றில் கால் பதித்தவர்களாக பல்வேறு தலைவர்கள் காணப்படுகின்றோம். அவர்களுள் கர்ம வீரர் என போற்றுபவரும் ஒருவர். தமிழகத்துக்கு பல்வேறு தலைவர்களை உருவாக்குவதற்கு அடித்தளமாக செய்யப்பட்டவரும் மனிதாபிமானம் நிறைந்த என காமராஜரை நாம் விளங்குகின்றோம். இவருடைய வாழ்க்கை மற்றும் இவர் ஆற்றிய பணிகளை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி குமாரசாமி சிவகாமி தம்பதியினருக்கு விருதுநகரில் மகனாக பிறந்தவரே காமராஜர் ஆவார். இளம் வயதிலேயே தன்னுடைய தந்தை இறந்தமையினால் தன்னுடைய கல்வியை முழுமையாக தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். இவர் இடையிலேயே கல்வியை நிறுத்திவிட்டு தன் குடும்ப பொறுப்பை தாங்கும் பொருட்டு தன் மாமனாரின் கடையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டார். இந்நிலையில் அரசியல்வாதிகளின் சொற்பொழிவுகளை கேட்டு அரசியல் ஆர்வம் திகழ்ந்ததோடு நாட்டு பற்றினையும் சிறுவயதிலிருந்தே வளர்த்துக் கொண்டார். கல்விக்கான பணிகள், நாட்டுக்காற்றிய தொண்டுகள். காமராஜரின் நாட்டிற்கான பணி இன்றளவிலும் பேசப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தன்னுடைய பதினாறாவது வயதில் சுதந்திர போராட்டத்தில் அதிக ஈடுபாடு காட்டிய காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக இணைந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று உப்பு வரி போராட்டம், காந்தியின் ஒத்துழைப்பாமை இயக்கம், கொடி சத்தியாகிரகம், வால் சத்தியாகிரகம் மற்றும் நீல் சிலை சத்தியாகிரகம் போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டதோடு மூன்று தடவை இப்பதவியில் இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். பள்ளி குழந்தைகளுக்கு இலவச உணவு வழங்கும் மதிய உணவு திட்டம், திறந்த நிலை பல்கலைக்கழகம் உட்பட பல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளின் நிர்மாணம், மேலும் அனைத்து சமூக பொருளாதார பின்னணியில் உள்ள மக்களுக்கும் கல்விக்காக அணுகக்கூடிய வகையில் பல சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தல் சார்ந்த பல பணிகளை மேற்கொண்டார்.
அதாவது பல அணைகளை கட்டி நீர்வளத்தை பெருக்கியதோடு மின்சார உற்பத்தியை அதிகப்படுத்தினார். தொழிற்துறைகளின் முன்னேற்றத்தை ஏற்படுத்த பல புதிய தொழிற்சாலைகளை அறிமுகம் செய்தார். அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம், காப்புறுதி போன்ற திட்டங்களை அறிமுகம் செய்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல மலை கிராமங்களுக்கு நீரின்றி படுத்த பல பொறியாளர்களுக்கே சவாலாக இருக்க குடிநீர் பிரச்சனையை போக்க பலரும் வியக்கும்படி மாத்தூர் தொட்டி பாலத்தை கட்டினார். இதனால் காமராஜரை மக்கள் படிக்காத மேதை என கூறுவர். சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய விடாமுயற்சியால் முதலமைச்சர் வரை வளர்ந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வேலை விட்டு பிரிந்திருந்தாலும் அவருடைய செயல், பண்பு மற்றும் நல்லாட்சி என்பவற்றால் மக்கள் மனதில் அழியாத இடம் பிடித்துள்ளதோடு போற்றத்தக்க மாமனிதராகவும் திகழ்ந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறாயானவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற பொன்மொழிக்கு மிகச் சரியான உதாரணமாக வாழ்ந்தவர் காமராஜர். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய லட்சியத்தை அடைய முடியாது. ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கே கல்வி தருவதாகும். கடுமையான உழைப்பே மக்களின் வறுமையிலிருந்து மீட்கும். இனி நாம் காமராஜர் வழியில் போவோம். நன்றி, வணக்கம்.
பூஜா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் பற்றி இப்பொழுது உங்களிடம் கூற வந்துள்ளேன். கல்வி கண் திறந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரது இயற்பெயர் காமாட்சி. பின்னர் இவரது தாய் ராசா என்று அழைத்ததால் பிற்காலத்தில் காமராசர் என அழைக்கப்பட்டார். சிறுவயதிலே தந்தை இறந்த காரணத்தினால் பள்ளியை விட்டு நின்றவர் தன் மாமாவின் துணைக்கடையில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது தேசிய தலைவர்களின் பேச்சினால் கவரப்பட்டு அரசியலில் ஈடுபட்டார். காமராசரின் சிறப்பு பெயர்கள்: கல்வி கண் திறந்தவர், கர்ம வீரர், பெருந்தலைவர், படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி, கருப்பு காந்தி. காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கா அக்டோபர் இரண்டாம் தேதி காலமானார். அறியாமை இருளகற்றி ஒளி விளக்காய் நமக்களித்த கல்வியை நாம் கற்று வெற்றி பெறுமாக. நன்றி.
தாய் தமிழையும் எனது தமிழன்னையும் வணங்கி துவங்குகிறேன். நாம் போற்றி மகிழும் தலைவர்களில் எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத ஒட்டுமொத்த புகழுக்கும் நேர்மைக்கும் ஆளுமைக்கும் அரசியல்வாதி என்னும் இலக்கணத்திற்கும் ஒப்பில்லாத மனிதர் இவர். மனைவி, மக்கள், குடும்பம் என எதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்காகவே தவம் போல் வாழ்க்கை வாழ்ந்தவர் இவர். கடைக்கோடி தொண்டனாக இருந்து தான் சார்ந்த கட்சிக்காகவும் கொண்ட கொள்கைக்காகவும் மிகப்பெரிய தலைவர்களை வரவழைத்து பொதுக்கூட்டங்கள் நடத்திவிட்டு அதன் செலவிற்காக ரயில் நிலையங்களில் பிச்சை எடுத்து கட்சி வளர்த்தவர். கடமை உணர்ச்சி உள்ள ஒவ்வொரு தொண்டனுக்கும் வாழ்நாள் எடுத்துக்காட்டு இவர். உண்மையான தலைமை பண்பு என்றால் என்ன என விளக்கம் தேடுகிறீர்களா? தலைமைக்கும் தலைமை பண்புக்கும் ஈடு இணை இல்லாத எடுத்துக்காட்டு இவர். ஏனெனில் தான் தான் சார்ந்துள்ளவர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் கூடுதல் நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் வகித்த முதலமைச்சர் பதவி உட்பட இரண்டு பதவிகளை ராஜினாமா செய்தவர் இவர்.
நண்பர்களே, ஒப்பற்ற ஆளுமையை உணர வேண்டுமா? தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர்களுள் தான் முதலமைச்சராக இருந்த ஒன்பது ஆண்டுகளில் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப்பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி என கல்வி கண் திறந்தவர் இவர். இப்படி கல்வித்துறை, தொழில்துறை, விவசாயம் என அனைத்தையும் வளர வித்திட்ட அந்த படிக்காத மேதை யார் தெரியுமா? நமது தாத்தா கருப்பு காந்தி. அவரை பற்றி சொல்ல சொல்ல பெருமையும் கர்வமும் தலைக்கு ஏறும். அதே சமயத்தில் அவர் சாகும்போது அவரது சட்டைப்பையில் நூறு ரூபாயும் வங்கிக் கணக்கில் நூத்தி இருபத்தைந்து ரூபாயும் மூன்றே மூன்று கதராடைகளையும் தான் தனது சொத்தாக வைத்திருந்தார் என தெரிந்த போது அவரது எளிமையான வாழ்க்கையை எண்ணி எனது நெஞ்சம் கனத்து கண்களில் கண்ணீர் பனிக்கிறது. தமிழகமே புதைத்துவிட்டு இன்றளவும் தேடும் அரசியல் பொக்கிஷம்தான் த நாடு போற்றும் the one and only king maker கர்மவீர காமராஜர் அவர்கள். நண்பர்களே, கண்டுபிடிப்போம் மற்றொரு காமராஜரை. இல்லையேல் நாமே அரசியல் களம் காண்போம் இளம் காமராஜர்களாக. நன்றி.
என் பெயர் தீரன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது காமராஜர் அவர்களை பற்றி பேச போகிறேன். பிறந்த சிறந்த மொழிகளிலே பிறந்தே சிறந்த மொழியாகிய என் தாய்மொழி தமிழுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். காமராஜர் பிறந்த நாளையே நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். விருதுநகரின் வேனே, வேட்க வைக்கும் விந்தையே, ஒரு ஆயிரம் பள்ளிகளை திறந்து வைத்த பகுத்தறிவு பகலவனே, ஏழைகளின் துணையினே, மதிய உணவளித்த மனிதநேயனே, கரைவேட்டியை கட்டிய போதும் கரைபடியாத கைகளை உடையவரே, உலகம் போற்றும் உத்தமரே, அவரே எங்கள் காமராஜர். கக்கை நன்றே கக்கை நன்றே, பிச்சை புகழும் கக்கை நன்றே என்ற ரப்பரின் வாக்குப்படி பள்ளிக்கு வந்த பிள்ளைகள் பசியார பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என்று கூறியவர். தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சியை தந்தவர் நமது பெருந்தலைவர் காமராஜர். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை துவங்கி வைத்ததால் கல்வி கற்ற காமராஜர் என்று அழைக்கப்படுகிறார். கர்ம வீரர், படிக்காத மேதை, பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, கல்வி கற்ற காமராஜர், கிங் மேக்கர் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். காமராஜர் கவிதைகள்: ஆண்டபோதுமில்லை தலைக்கணம், தமிழ்நாட்டுக்கு நீதான் இலக்கணம், விருதுநகரிலே பிறந்தாய், சுதந்திரத்துக்காக வீறு கொண்டு எழுந்தாய், ஆயிரம் பள்ளிகளை திறந்தாய், கல்வியே பெரிய செல்வம் என்றாய், மதிய உணவு கொடுத்தாய், மாணவர்கள் மத்தியில் கடவுளாய் நின்றாய். நன்றி, வணக்கம்.
A very good morning to the respected principal, teachers and my dear friends. Today I am here to deliver a speech on our beloved Kamarajar Thanthai Kumaraswamy Kamaraj, popularly known as Kamarajar. He was an Indian independence activist, freedom fighter and politician. He was born on July fifteenth, nineteen oh three in Virudhunagar, Tamil Nadu, to Kumaraswamy Nadar and Sivagami Ammal. Initially named Kamakshi, his name was later changed to Kamaraj. After his father's death, when Kamarajar was six years old, he had to leave school to support his mother. Kamarajar exposed public meeting and speeches by prominent leaders sparked his passion for India's freedom struggle. Kamarajar considered Mahatma Gandhi his political idol and actively participated in various freedom movements such as the non-cooperation movement, Salt Satyagraha and Quit India movement. His dedication to this cause led to him spending over eight years in jail. In nineteen fifty-four, Kamarajar was elected as the President, Chief Minister of the Tamil Nadu. His tenure is often referred to as the golden period of Tamil Nadu. One of his first actions as the Chief Minister was the establishment of approximately six thousand schools across the state. He introduced free education at midday meal scheme in government schools, increased attendance and improved child nutrition. Kamarajar also focused on in- infrastructure development, constructing numerous irrigation canals and dams, N L C and the B E L, enhancing the state economic value and creating job opportunities. In nineteen sixty-three, Kamarajar was elected president of the Indian National Congress. He was known as the Kingmaker because he helped Lal Bahadur Shastri and Indira Gandhi become Prime Ministers of India. Kamarajar passed away on October second, nineteen seventy-five at the age of seventy-two. He was honored with the Bharat Ratna in nineteen seventy-six for his great contribution. I would like to conclude my speech with a powerful quote by Kamaraj. To make your dreams come true, first believe in yourself completely. Thank you.
என் பெயர் எம் அப்துல் கரீம். நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போ காமராஜர் பற்றி கவிதை கூறுகிறேன். மனிதர்கள் மாணிக்கமே பெருந்தலைவர் எம் காமராஜர் போல் உயர்ந்து யார் பிறப்பாயோ? சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி தந்திட அறிவே பட்டக்குமே. மதிய உணவு திட்டத்தை உருவாக்கிய நதமை நன்னியர் எதிர்த்து நின்ற அகிம்சை ஏழைகளின் தலைவரே, எங்களின் அணைக்காட்டிய கரை வேட்டி கட்டி கரை படைய கரங்களுக்கு சொந்தக்காரரே. ஒரு முறைதான் அவர் ஆட்சி செய்தார், பல ஆட்சிகள் பேசும் வரைக்கும் அவர் நல்லது செய்தார். வணங்குகிறோம் உன்னை. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் ஜுடாக் மிஸ்ரி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது காமராஜரின் பற்றி அகரவரிசை கவிதை கூற வந்துள்ளேன். அதிசய மனிதன், ஆளுமை சிங்கம், இதயத்தின் கனிவு, ஈடில்லா அறிவு, உழைப்பே மூச்சு, ஒரு நலமே பேச்சு, எதிராளியிடமும் நட்பு, ஏற்றமே கனவு, ஐயமின்றி அறிஞன், ஒப்பில்லா துணைவன், ஓங்கு புலி தலைவன், அற்புதமான திருமகன், வித்து போல் ஒருவன் காண்பது அரிது, இது போல் ஒருவன் காண்பது அரிது. நன்றி, வணக்கம்.
Good morning, teachers and my dear friends. My name is A S Visagan, fourth standard. Now I am going to talk about a Kamaraj. Kamaraj was a great leader who worked for the betterment of our Country, India. He was born on July fifteenth, nineteen oh three in a small village in Tamil Nadu. He was a kind and gentle person who loved children and wanted them to get a good education. Kamarajar believed that education is the key to success. Education is the key to success. He wanted every child to go to school and to learn new things. He built many schools and colleges in Tamil Nadu so that every child could get an education. He also helped poor and the weak. He wanted everyone to be equal and happy. He worked hard for the development of our country and made many good changes. We celebrate Kamarajar birthday on July fifteenth as Educational Development Day. July fifteenth as Educational Development Day. We can make our country a better place by following his idols. Let's salute Kamaraj, a great leader and true hero. Thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் முகமது இக்ராமுல்லா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜரை பற்றி ஒரு கவிதை கூற வந்துள்ளேன். அதிசய மனிதன் அவரே அன்பன், அதிசய மனிதன் அவரே அன்பன், ஆளுமை சிங்கம் ஆண்ட அறிவன், ஆளுமை சிங்கம் ஆண்ட அறிவன், இதயத்தில் கனிவுடன் இருந்த இனியன், இதயத்தில் கனிவுடன் இருந்த இனியன், ஈடில்லா அறிவை ஈட்டிய புதல்வன், ஈடில்லா அறிவை ஈட்டிய புதல்வன், உழைப்பே மூச்சாய் உயர்ந்த மனிதன், உழைப்பே மூச்சாய் உயர்ந்த மனிதன், ஊர் நலமே பேச்சாய் ஊறிய உலகன், ஊர் நலமே பேச்சாய் ஊறிய உலகன், எதிராளியிடமே நட்பு என்றும் உடையவன், எதிராளியிடமே நட்பு என்றும் உடையவன், ஏற்றமே கனவென்ற ஏணி ஏறியவன், ஏற்றமே கனவென்ற ஏணி ஏறியவன், ஐயமில்லா அறிஞன் ஐயனை நீ ஏறியவன், ஐயமில்லா அறிஞன் ஐயனை நீரேவன், ஒப்பிலா துணைவன் ஒருவன் நீயே, ஒப்பிலா துணைவன் ஒருவன் நீயே, ஓங்கு புகழ் தலைவன் ஓதா புகழ், ஓங்கு புகழ் தலைவன் ஓதா புகழ்வன், ஔடதமாக திருமகன் ஔவையாய் வாழ்ந்தவன், ஔடதமாக திருமகன் ஔவையாய் வாழ்ந்தவன். இதுபோல் ஒருவன் இனிமேல் இவ்வுக இவ்வுலகில் காண்பதரிது காண்பதரிது. நன்றி, வணக்கம்.
பிறந்த சிறந்த மொழிகளிலேயே சிறந்த பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் காதேவஸ்ரீ. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜர் பற்றி கவிதையை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். விருதுநகரில் விளைந்த வித்தே தமிழகத்தின் தன்னிகர் இல்லாத சொத்தே. விருதுநகரில் விளைந்த வித்தே தமிழகத்தின் தன்னிகர் இல்லாத சொத்தே. சிவகாமித்தாய் ஈன்றெடுத்த சித்திரமே குமாரசாமி குடி உதித்த குலக்கொழுந்தே. சிவகாமித்தாய் ஈன்றெடுத்த சித்திரமே குமாரசாமி குடி உதித்த குலக்கொழுந்தே. கதராடை உடுத்தி மகிழ்ந்தவரே கலங்கரை விளக்காய் மிளிர்ந்தவரே. கதராடை உடுத்தி மகிழ்ந்தவரே கலங்கரை விளக்காய் மிளிர்ந்தவரே. இலவச கல்வியை ஏழைகளுக்கு தந்தவரே இந்தியாவையே திரும்பி பார்க்க செய்தவரே. இலவச கல்வியை ஏழைகளுக்கு தந்தவரே இந்தியாவையே திரும்பி பார்க்க செய்தவரே.
கல்வி உதவித்தொகைக்கு வித்திட்டவரே, ஓய்வூதிய திட்டம் தந்து உயர்ந்தவரே. கல்வி உதவித்தொகைக்கு வித்திட்டவரே, ஓய்வூதிய திட்டம் தந்து உயர்ந்தவரே. ஏரி குளம் காண விளைந்தவரே, ஏழைகளும் ஏற்றம் பெற உதித்தவரே. ஏரி குளம் காண விளைந்தவரே, ஏழைகளும் ஏற்றம் பெற உதித்தவரே. பண்டிகைகள் கொண்டாடாத பாமரரே, பாரதமே தம்மை கொண்டாட வாழ்ந்தவரே. பண்டிகைகள் கொண்டாடாத பாமரரே, பாரதமே தம்மை கொண்டாட வாழ்ந்தவரே. நாடாள இரு பிரதமர்களை பாரதத்திற்கு அளித்த பண்பாளரே. நாடாள இரு பிரதமர்களை பாரதத்திற்கு அளித்த பண்பாளரே. கருப்பு காந்தியாய் கண்ணியத்துடன் நிலைத்தவரே, காந்தியவே வியக்க வைத்த காமராசரே. கருப்பு காந்தியாய் கண்ணியத்துடன் நிலைத்தவரே, காந்தியவே வியக்க வைத்த காமராசரே. மதியோன திட்டம் தந்த மா மனிதரே, மக்களுக்காகத்தான் சட்டம் என்ற மா மேதையே. மதியோன திட்டம் தந்த மா மனிதரே, மக்களுக்காகத்தான் சட்டம் என்ற மா மேதையே. ஏடறியா வித்தகரே, ஏழைகளின் காவலரே, நீங்கள் காட்டிய பாதையிலும் காண விரும்பிய பாதையிலும் பயணிப்போம், என்றும் சோழரைப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மரம் பற்றிய கவிதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். வாரும் வள்ளுவரே, மக்கள் பண்பில்லாதவரே, என்ன சொன்னீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு மட்டமா? வணக்கம் அவ்வையே. நீட்டோலை வாசியான் யாரென்றீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அத்தனை இழிவா? பக்கத்தில் யாரது? பாரதி தானே. பாஞ்சாலி மீட்காத பாமரரை என்னவென்றீர்? நெட்டை மரங்கள் என்றீர். மரங்கள் என்றால் அவ்வளவு கேவலமா? மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியின் ஆச்சரியக்குறி. நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம். விண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வளர்த்தும் இலைகள், உயிர் ஒழுகும் மலர்கள். மனிதன் தரா ஞானம் மரம் தரும் எனக்கு. மனிதன் தோன்றும் முன் மரம் தோன்றிவிட்டது. மரம் நமக்கு அண்ணன், அண்ணனை பழிக்காதீர். மனித ஆயுள் குமிழிக்குள் கட்டிய கூடாரம். மரம் அப்படியா? வளரும் உயிர்களில் ஆயுள் அதிகம் கொண்டது அதுவேதான். இருக்கும் வரை பூ பூக்கும், இறக்கும் வரை காய் காய்க்கும். வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? மரத்தை அறுத்தால் ஆண்டு வளையம் வயதை சொல்லும். மனிதனை அறுத்தால் உயிரின் செலவைத்தான் உறுப்பு சொல்லும். மரத்திற்கும் வழுக்கை விழும் மறுபடி முளைக்கும். மரத்திற்கும் வழுக்கை விழும் மறுபடி முளைக்கும். நமக்கு உயிர் பிரிந்தாலும் மயிர் உதிர்ந்தாலும் ஒன்றொன்றறிக. மரங்கள் இல்லையேல் மழைக்காக எங்கே போய் மனு செய்வது? மரங்கள் இல்லையேல் மண்ணின் மடிக்குள் ஏதப்பா ஏரி? பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் மரம் தரும் உத்தரவாதம் மனிதன் நாம் தருவோமா? மரத்தின் முதல் எதிரி மனிதன், மனிதனின் முதல் நண்பன் மரம். மனிதன் ஆயுதங்களை அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். மனிதன் ஆயுதங்களை அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். உண்ணக்கனி ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில் அடைக்க கதவு, அழகு வேலி ஆடத்தூண், தைலம் தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான். மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயம், நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம், எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம், கடந்தோம் கட்டில் என்பது மரத்தின் உபயம், துயின்றோம் தலையணை பஞ்சு மரத்தின் உபயம், இறந்தோம் சவ பெட்டி பாடை மரத்தின் உபயம், எரிந்தோம் சுடலை விறகு மரத்தின் உபயம். மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான். மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். மனிதா மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா. ஒவ்வொரு மரமும் போதி மரம். நன்றி.
ஹெச்எம் கேட்டுக்க.
Good morning, teachers and my dear friends. My name is A S Visakan, fourth standard. Now I am going to talk about a Kamaraj. Kamaraj was a great leader who worked for the betterment of our country, India. He was born on July fifteenth, nineteen oh three in a small village in Tamil Nadu. He was a kind and gentle person who loved children and wanted them to get a good education. Kamarajar believed that education is the key to success. Education is the key to success. He wanted every child to go to school and learn new things. He built many schools and colleges in Tamil Nadu so that every child could get an education. We also helped poor and the weak. He wanted everyone to be equal and happy. He worked hard for the development of our country and made many good changes. We celebrate Kamarajar birthday on July fifteenth as Educational Development Day. July fifteenth as Ed- Educational Development Day. We can make our country a better place by following his idols. Let's salute Kamaraj, a great leader and true hero. Thank you.
Good morning to all. My name is K Arfan. I am studying in third standard. School name is Corporation Middle School, S K zero zero. Kamarajar Speech. Kumaraswamy Kamarajar is popularly known as Kamarajar. He was born on fifteenth July nineteen oh three, Virudhunagar in Tamil Nadu. He was an Indian independence activist and politician who served as the Chief Minister of Madras State, Tamil Nadu from thirteenth April to nineteen nineteen fifty-four October nineteen sixty-three. He was the founder and president of the Indian National Congress Organization. He also served as the president of the Indian National Congress for two terms. He is known for his simplicity and integrity. He played a major role developing the infrastructure to the Madras State, Tamil to the Madras State and worked to improve the quality of life. As the chief of the needy and the of the needy and the disadvantaged. As the chief minister, he introduced the midday meal scheme. He awarded India's first civilian The Bharat Ratna in nineteen seventy-six. He died at his home in his sleep on second October nineteen seventy-five at the age of seventy-two point five. Thank you.
Very good.
சமூகம் என்னும் காட்டுக்குள்ளே ஒற்றை மூங்கிலா இருந்த என்னை பள்ளியில் எடுத்து வளர்த்து கற்றுக் கொடுத்து செதுக்கி எனக்குள் மறைந்து கிடந்த தனித்தன்மையை வெளிப்படுத்தும் வகையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமையாசிரியர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, கல்லெடுத்து விளையாடியது போல சொல்லெடுத்து விளையாட வந்திருக்கும் மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் இப்போது காமராஜர் பற்றி பேசப் போகிறேன். நாட்டுக்கு உழைத்த நல்லவர் காமராஜர். சுதந்திர போராட்டத்திற்கான ஒத்துழைப்பு, கல்விக்கான பணிகள், நாட்டுக்கு ஆற்றிய தொண்டுகள் இளம் சமுதாயத்துக்கு முன்னுதாரணமாகவும் இந்திய வரலாற்றில் கால் பதித்தவர்களாக பல்வேறு தலைவர்கள் காணப்படுகின்றோம். அவர்களுள் கர்ம வீரர் என போற்றுபவரும் ஒருவர். தமிழகத்திற்கு பல்வேறு தலைவர்களை உருவாக்குவதற்கு அடித்தளமாக செய்யப்பட்டவரும் மனிதாபிமானம் நிறைந்த என காமராஜரை நாம் விளங்குகின்றோம். இவருடைய வாழ்க்கை மற்றும் இவர் ஆற்றிய பணிகளை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி குமாரசாமி சிவகாமி தம்பதியினருக்கு விருதுநகரில் மகனாக பிறந்தவரே காமராஜர் ஆவார். இளம் வயதிலேயே தன்னுடைய தந்தை இறந்தமையினால் தன்னுடைய கல்வியை முழுமையாக தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். இவர் இடையிலேயே கல்வியை நிறுத்திவிட்டு தன் குடும்ப பொறுப்பை தாங்கும் பொருட்டு தன் மாமனாரின் வே தன் மாமனாரின் கடையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டார். இந்நிலையில் அரசியல்வாதிகளின் சொற்பொழிவுகளை கேட்டு அரசியல் ஆர்வம் திகழ்ந்ததோடு நாட்டுப்பற்றினையும் சிறுவயதிலிருந்து வளர்த்து கொண்டார். சுதந்திர போராட்டத்திற்கான ஒத்துழைப்பு ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்துக்கு உட்பட்டிருந்த பொழுது காமராஜர் பிறந்தமையினால் அவர் சிறுவராய இந்திய சுதந்திர போராட்டத்தில் அதிக ஈடுபாடு காட்டினார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தன்னுடைய பதினாறாவது வயதில் சுதந்திர போராட்டத்தில் அதிக ஈடுபாடு காட்டிய காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக இணைந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று உப்பு வரி போராட்டம், காந்தியின் ஒத்துழைப்பாமை இயக்கம், கொடி சத்தியாகிரகம், வால் சத்தியாகிரகம் மற்றும் நீல் சிலை சத்தியாகிரகம் போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டதோடு மூன்று தடவை பதவியில் இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வகையில் கல்விக்காக புதிய சில கொள்கைகளையும் நடைமுறைப்படுத்தினர். பள்ளி குழந்தைகளுக்கு இலவச உணவு வழங்கும் மதிய உணவு திட்டம், திறந்த நிலை பல்கலைக்கழகம் உட்பட பல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளின் நிர்மாணம், மேலும் அனைத்து சமூக பொருளாதார பின்னணியில் உள்ள மக்களுக்கும் நீரின்றி படித்த பல பொறியாளர்களுக்கு சவாலாக இருக்க குடிநீர் பிரச்சனைக்காக பல.
ஒரு நிமிஷம்ப்பா. அவன் இந்த தடவை நல்லா சொல்லலை.
ஆமாம்.
அப்பளையா நல்லா சொன்ன. இப்போ நீ வீடியோ எடுக்கிற.